ஆ லைட் பொன்னிறம், அதாவது வெங்காயம் கார்னரா பொன்னிறமா இருக்கணும்.
ஆ லேசா ஆ பொன்னிறமாக இருக்குதுங்க.
ஃபுல்லா பொன்னிறமாக்குனீங்கன்னா வெங்காயோட மசாலா குறைஞ்சிரும், வெங்காயத்தோட டேஸ்ட் குறைஞ்சிரும்.
மறக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இஞ்சி பூண்டு சேர்ந்து போடுறீங்களா? சரி போடுங்கண்ணா.
ஆமாங்க. நூறு கிராம் பூண்டு நூறு கிராம் போடுறேங்க.
ஆ இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம், ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறி.
பூண்டு நூறு கிராம் போடுறேன். ஆமாங்க
சரி ஓகே சேர்த்துருங்கண்ணா. இது வந்து இப்போ நீங்க தான் செய்யறீங்க, இப்போ நீங்க உங்க கடையில செய்யற மாதிரி சரிங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி, நீங்க என்கிட்ட என்ன கேட்டீங்க?
கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
சுவை கேட்டீங்க.
சுவை நல்ல சுவை வேணுங்க.
இந்த சுவை கறி தானே, அதாவது அரிசி வந்து உதிரியா கிடைக்கும், தீச்சல் இல்லாம கிடைக்கும்.
ஆமாண்ணா. ஆமாம் கண்டிப்பாங்க.
சுவைன்றது கறி தான் கொடுக்கும், சரியாண்ணா?
கண்டிப்பாக.
சரி அப்படியே நல்லா வதக்கண்ணா. அப்படியே பார்க்கவே பயங்கரமா இருக்காண்ணா, சூப்பரா இல்ல?
ஆ சூப்பராக இருக்குதுண்ணா.
ஏன் அந்த ஜக்கு எடுத்துட்டு தண்ணி ஊத்துறீங்க?
அண்ணா இதில் தான் வந்து அரிசி ஒரு ஒரு ஜக்கு எடுத்திருக்கிறேன்.
ஆ அதாவது ஒரு கிலோ அரிசி இந்த ஜக்கில் ஒரு பாத்திரம் வந்துச்சு.
ஆ ஒரு கிலோ அரிசி.
அப்ப நீங்க இப்ப எவ்வளவு தண்ணி ஊத்த போறீங்க?
ஆமாங்க ஆமாங்க. ஒன்றரை ஜக்கு ஊற்ற போகிறேங்க இதில்.
ஒன்றரை ஜக்கு, ஒண்ணுக்கு ஒன்றரை பாத்திர கணக்கு.
ஆ பாத்திர கணக்கு.
இதே லிட்டரு கணக்கா இருந்தா ஒண்ணுக்கு ஒன்னே முக்கா, சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க.
இப்போ நீங்க அரிசி ஊற வச்சிட்டீங்களா?
ஆமாங்க.
அரிசி ஊற வைக்கலனாலும் ஒண்ணுக்கு ஒன்னே முக்கா பாத்திரம் தண்ணி ஊத்தணும்.
ஓகேங்க.
நிறைய விஷயம் இருக்குண்ணா, சரியா?
ரைட் ரைட்டுண்ணா ரைட்.
அரிசியை ஊற வச்சுட்டோம், ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணி ஊத்துறோம்.
ஆ ஊற்றுறேன்.
ஆ ஊத்துங்க. அளந்த பாத்திரத்துல தான் தண்ணி ஊத்தணும், தண்ணி கீழே சிந்தக்கூடாது.
ம்
பிரியாணிக்கு அளவு தண்ணி ரொம்ப முக்கியம்ண்ணா.
ஆமாம்
நீங்க தான் எண்ணெய் ஊத்துனீங்க, பட்டை கிராம் போட்டீங்க.
ஆமாங்க.
ஆனா ஒண்ணு போட மறந்துட்டீங்கன்னா சொல்லுங்க.
எலுமிச்சம்பழம்.
இல்லண்ணா, ஒரு பொருள் நம்ம இதுல போடவே மறந்துட்டோம், சொல்லுங்க. பச்சை மிளகா போடல.
பச்சை மிளகா போடவே ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
அப்போ ஏன்னா அது பக்கத்துல நம்ம எடுத்து வைக்கல. நான் சொல்றது புரியுதானே?
கரெக்டு கரெக்டுங்க.
இப்போ பக்கத்துல இருந்திருந்தா நானும் பார்த்திருப்பேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க.
போட்டிருப்பேன். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பத்தி ஒரு பிரச்சனை இல்லைண்ணா. பச்சை மிளகா பிரியாணிக்கு ஒரு வாசனை, ஒரு மூணு நாலு பச்சை மிளகா போடலாம், சரிங்களா?
ஓகே போடணும். ஆமாம்.
ஒன்றும் இன்னைக்கு பச்சை மிளகா இல்லாம செய்வோம். நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு, ஓகேவாண்ணா?
ஓகேண்ணா. சரிண்ணா சரிண்ணா.
சரி, தண்ணியே இல்லாம சேர்க்கணும்னா கையால் அள்ளி போடுங்க. ஏன்னா பிரியாணி ஒரு அளவு பொருள், சரிங்களா?
தண்ணியே இல்லை.
அந்த அளவு பொருளை கொஞ்சம் தண்ணி சேர்ந்தா கூட நாங்க சொல்லி கொடுக்குற அளவு மாறிடும். அதனால தான் அந்த மூங்கில் கூடையில வடிக்கூடையில வடிகட்டணும், சரிங்களா? ஆ அள்ளி போட்டு கடைசியில தண்ணி இருக்கா? இல்லைல்ல. சரி தொடச்சி போடுங்க.
இல்லைங்க இல்லைங்க.
தொடச்சி போட்டு அப்படியே அரிசியை கிளறி விடணும். சேர்த்து நல்லா கிளறி விடணும்னா அப்படியே உட்காருங்களேன் உட்காருங்களேன், நான் பொறுமையாக சொல்லித்தரேண்ணே, ஒரு அர்ஜென்ட் இல்லை.
ஆமாம்.
குட்டி பிரியாணி ஸ்டோர் நம்பி வந்திருக்கீங்க, சரியா?
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
அதாவது அனல் இப்போ ஒரு பதத்துல அனல் இருக்குன்னா இந்த அரிசியும் தண்ணி ஒன்னா சேர சேர அப்படியே அனலை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும், சரிங்களா?
ஆமாங்க. ஓகே ஓகே
அப்படி குறைச்சா தீச்சலே பிடிக்காம நமக்கு சூப்பரா கிடைக்கும், சரிங்களா?
ஓகே.
ஆனா ஒரு உண்மையான அளவு, ஒரு உண்மையான செய்முறை, ஒரு உண்மையான இடத்துல இருந்து நீங்க கத்துக்கிறீங்க, சரியா?
ஆமாம். சரி சரி. கட்டாயமாண்ணா கட்டாயமாண்ணா.
நல்ல மாஸ்டர் ஆகணும், நிறைய செய்யணும், நீங்களும் வளர்ந்து வரணும், நாங்களும் வளர்ந்து வரணும்.
ஆ சரி. கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாக.
வாங்கண்ணா, எடை பார்த்தரலாம்.
எடை பார்க்கலாம்.
ஆனா எடை வந்து இதுல தான் போடுறோம்.
எதை வச்சு போட போறீங்க எடை?
ஆனா பாத்திர வெயிட்டுன்னு ஒண்ணு இருக்கு, போய் இங்க மேல வைங்க. பாத்திர வெயிட்டு எவ்வளோ நான் சொல்றேன், சரிங்களா? எவ்வளோண்ணா இருக்கு?